Hello guys, good morning. Again நான் தான், நான் உங்கள் முகமது. Welcome to A M M Trading F F A. இன்றைக்கி டியூஸ்டே இல்லையா? டியூஸ்டேனாலே ஒரு பிஎஸ்சியோட சென்செக்ஸ் இருக்காப்புல இல்லையா, அவரோட எக்ஸ்பைரி. ஸோ அதுக்கு முன்னாடி வாசி யூஸ்வல் வழக்கம் போல் குளோபல் ஒரு ரிவ்யூ ரிவ்யூ அடிச்சுட்டு அப்படியே உள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு நாஸ்டாக். நாஸ்டாக் சொல்லியிருந்தோம், நல்ல ஒரு பவுன்ஸ் பேக் ஆகி ஃபுல் பேக் கொடுத்து போயிட்டுருக்காங்க அப்படின்னு. ஸோ அவரோட அடுத்த டார்கெட் வந்து twenty two thousand five twelve. இதுக்கிடையில் வந்து டுவெண்ட்டி டூ தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடும் கீழே மேக்ஸிமம் வரமாட்டாங்க. அப்படி வந்தாலும் டுவெண்ட்டி டூ தௌசண்ட் ஹண்ட்ரட் வந்து ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டாக ஆக்டிவ் ஆகும். அதை உடைச்சாலும் பேனிக் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் அப்படின்னா இந்த ட்ரெண்ட்லைனுக்குள்ளே உடைச்சி கீழே வராத வரைக்கும் நாஸ்டாக் வந்து அப் சைடு தான். ஸோ நம்ம கொடுக்க வேண்டிய டோக்கன் வந்து அவருக்கு பாசிட்டிவ், அதாவது ஒரு சப்போர்ட் இருக்குது அவர்கிட்ட ஒரு. ஸோ ஐடி செக்டர்லாம் பாசிட்டிவில் போகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் அதிகம். நெக்ஸ்ட்டு டவ். டவ் பல மாதம் போகலை, கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு நாளாகவே அதே இதுக்குள்ளே ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பெரிய ஜோன் அது. அது ஆக்சுவலாக ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கும் ஃபார்ட்டி ஃபோர் தௌசண்ட் டூ எயிட்டிக்கும் உள்ள ஒரு எண்ணூறு பாயிண்ட் டிஃப்ரென்ஸுக்குள்ளே உள்ள ஒரு ஜோனு. அதுக்குள்ளே தான் வந்து ஆடிக்கிட்டு இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக அடிச்சு அடித்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கிறாங்க. ஸோ எனிஹவ் இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் கீழே போகாத வரைக்கும் டவ் ஜோன்ஸுக்கும் வந்து கீழே போகாது. அதே மாதிரி செவன் ஹண்ட்ரடுக்கு மேலே போகாத வரைக்கும் எயிட் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரடுக்கு மேலே போகாத வரைக்கும் ஃபார்ட்டி ஃபைவ் ரீச் பண்ணாது. ஸோ இப்போ ஜோன் வந்து பெரிய ஜோனுக்குள்ளே ஒரு சின்ன ஜோன், அவ்வளோதான். அதாவது forty four thousand five hundred to forty four thousand eight hundred இந்த முந்நூறு பாயிண்ட்டுக்குள்ளே தான் வந்து ஆட்டம் இருக்கும். இந்த முந்நூறு பாயிண்டில் ஏதாவது ஒரு பக்கம் உடச்சா மட்டும்தான் நமக்கு வந்து ஒரு மூவ்மெண்ட் கிடைக்கும். ஸோ இவருக்கு வந்து நம்ம நியூட்ரல் தான் கொடுக்கணும். ரொம்ப நாள் நியூட்ரல் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி நியூட்ரல் தான் இருக்கும். ஸோ குளோபலை பொறுத்தளவுக்கு ஒன்று நல்ல பாசிட்டிவ், ஒன்று வந்து நியூட்ரல். கிஃப்ட் நிஃப்டி காலைல எடுத்தோன்னே ஒரு கேப்பை வச்சு ஓப்பன் பண்ணிட்டாங்க இருபத்தஞ்சி பாயிண்டில். அதை கன்சிடர் பண்ணி நம்மளால் கேப்பப்பில் ஓப்பன் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது டவுட்டாகவே இருக்குது. ஏன் அப்படின்னா கேப்பப் வச்சுலேருந்து அவன் வந்து மேல் நோக்கி போகிறதுக்கு பூஸ்டே கிடைக்க மாட்டேது. பாவம் அந்த அப்படியே ஒரே ரவுண்ட்லேயே நிற்கிறாங்க. பட் இருந்தாலும் டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் வந்து ஸ்ட்ராங் பண்ண பார்க்குறாங்க. ஸோ கிஃப்ட் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு நம்ம நிஃப்டி மாதிரி தான் same seven seven fifty to eight hundred அந்த ரேஞ்ச் வந்து இன்றைக்கும் ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டாக ஆக்டிவ் ஆகும். அதை உடச்சி மேலே போகணும். அப்படி மேலே போனால் மட்டும் two twenty two twenty three thousand two hundred இல்லையா? இந்த டாட்டட் லைன் இருக்குல்ல, இந்த டார்க் லைன் வந்து மேஜரு, இந்த டாட்டட் லைன் வந்து மைனரு. ஆல்ரெடி வந்த ட்ரெண்டுக்குள்ளே இன்னொரு ட்ரெண்டு வந்து ஃபார்ம் பண்ணியிருக்காங்க.